அன்பான தமிழ்ச்சங்கள் வணக்கம். நான் உங்கள் MK. April 6, 7 Villupuram மாவட்டம் நரசிங்கனூர் அருகிட்ட பூரி குடிசையில் இருக்கிற panai thiruvizha தான் நானும் என் நண்பரும் போயிருந்தோம். அங்கே பார்த்தா நம்ம பார்க்குற இந்த சினிமாவாக இருக்கட்டும், தேவையில்லாத இந்த கிரிக்கெட்டாகட்டும், இதையும் தவிர்த்து வாழ்க்கைக்கு தேவையான மிக திருக்குறள் வந்து இன்னுமே வந்து ஸ்டேபிளாக வந்து நம்ம படிக்கிறோம். அதுக்கு மூல ஆதாரமாக இருக்கிற ஒரு மரத்துக்கான திருவிழா வந்து ஒரு மாவட்டத்தில், அதுவும் வந்து கல் வந்து அரசு வந்து பர்மிஷன் கொடுக்காட்டிலும் வருஷம் வருஷம் வந்து போராட்டம் பண்ணி இன்னுமே செஞ்சிட்ருக்காங்க. அவங்க வேறு யாருமே இல்லை, திரு பாண்டியன் அண்ணா அவங்க தான். அவங்க வச்சு ஏற்படுத்த திருவிழா தான் panai thiruvizha. Vilupuram மாவட்டம் வந்து நமக்கு போயிட்டு செஞ்சி போகிற ரூட்டில் வந்து நரசிங்கனூர், அதாவது கஞ்சனூர்லேருந்து இறங்கி உள்ளே நரசிங்கனூர் போனோம். ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே இருக்கும். அங்கே வந்து பூரி குடிசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரு பாண்டியன் அண்ணன் வந்து அவங்க வச்சு பார்த்தாங்க. அங்கே நிறைய ஏகப்பட்ட ஸ்டால் போட்டிருந்தாங்க. பனை மற்றும் பனை சார்ந்த மதிப்பு கூட்டல் பொருள் செய்யும் தொழில் முனைவராகட்டும், இல்லை ஏற்றுமதி செய்கிற நீங்களாகட்டும், கண்டிப்பாக நீங்கள் வந்து வருஷம் வருஷம் இங்கே வந்து பங்கு பெறுங்க. நாங்கள் அங்கே ஸ்டாலுக்கு போனோம். அங்கே பார்த்தா கொட்டாங்காய்ச்சல் வந்து ரொம்பவும் பயம். நம்ம தூக்கி போகிற தேங்காய் வச்சுட்டு தூக்கி போகிற அந்த கொட்டாங்காய்ச்சல் வந்து ஏகப்பட்ட வந்து பொருட்கள் செஞ்சாங்க. பிரமிப்பாக வந்து. உங்கள் பார்வை தொடர்ந்து காமிக்கிறோம் பாருங்கள்.
இடதுபுறத்திலே லைவ் ஆர்ட் அப்படின்னு இருக்கு. அங்கே பென்சில் ஸ்கெட்ச்னு சொல்லுவோம். அதில் உங்களை வரைந்து தருவார். அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்புறம் பல அற்புதமான பொருட்கள் உங்களுக்கு விற்பனைக்கு இருக்கிறது. பனை பதநீர் போல தென்னை நீரா உங்களுக்கு அங்கே இருக்கிறது. கொங்கு மண்டலத்திலே அதிகமாக.
ஒவ்வொரு வகையான விளையாட்டுகளுக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கு. முதல்ல பார்த்தது சிலம்ப விளையாட்டு. இந்த சிலம்ப.